வீட்டிற்கு சென்ற மாணிக்கமும் ராஜாவும் கதவை திறந்து உள்ளே சென்றதும் தன்னுடைய அண்ணி அழுவதை பார்த்து, அண்ணி ஏன் அழுகிறீங்க என்று கேட்டதற்கு, அத்தை ரொம்ப கோவக்காரங்கன்னு நினைச்சேன், ஆனால் அவங்க வாழ்க்கையை பற்றி சொல்லவும் நான் அனாதையாக இருந்து அனுபவித்த கஷ்டத்தை விட அவங்க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க, அதான் அதை நினச்சி பார்த்தேன், அழுக வந்துருச்சு என்று ராஜாவிடமும் தன் கணவனிடமும் சொல்ல, தன் அண்ணி சொல்வதை யோசித்து பார்த்த ராஜா அவன் அம்மாவை நினைத்து பெருமைப்பட்டான். பிறகு அவன், அண்ணி அதான் நீங்க எங்க குடும்பத்துக்குள்ள வந்துட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் அழுகிறீங்க, சந்தோஷமா இருங்க என்று சொன்னதும் அவள் அழுகை கலந்த சிரிப்புடன் தன் கண்ணீரை துடைத்தாள். பிறகு மூவரும் வெளியில் சென்று சுற்றி பார்த்துவிட்டு இரவு வீட்டிற்கு வந்துவிட்டனர். கணவன் மனைவி இருவரும் ஒரு அறையில் தூங்க ராஜா ஹாலில் படுத்துக்கொண்டான். புரண்டு புரண்டு படுத்து பார்த்தான். தூக்கம் வரவில்லை. கொஞ்ச நேரம் வெளியில் நடக்கலாம் என்று வீட்டின் கதவை திறந்து நடந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் அண்ணன் வீட்டின் எதிரே இருந்த வீட்டின் கதவு லேசாக திறந்திருந்தது. அதை பார்த்தபடியே நடந்து கொண்டிருந்தான். கொஞ்ச நேரம் கழித்து மேகத்தில் இருந்து நிலவு எட்டி பார்ப்பதைப் போல அந்த வீட்டிலிருந்து தாவணி பாவாடையில் ஒரு பெண் அழகாய் வெளியே வந்து அங்கு நடந்து கொண்டிருந்த ராஜாவை பார்த்து கொண்டிருந்தாள். ராஜா அவள் நிற்பதை பார்த்து அவள் முகத்தை பார்க்கலாம் என நினைத்தாலும் அவன் தன்மானம் அதற்கு இடம் தரவில்லை. அவளை பார்க்காதது போல நடந்து சென்றான். ராஜா பேசுவான் என்று அவள் எதிர்பார்த்தாள். அவன் பேசாததால் அவளாகவே, ஹலோ, என்னங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க என அவளுடைய அழகான குரலில் கேட்டதும் அவளை திரும்பி பார்த்த ராஜா அசந்து விட்டான். பௌர்ணமி வெளிச்சம் போன்ற முகப்பொலிவும் சூரியனையே சுருக்கி எடுத்து வைத்தது போன்ற தீஞ்சுடர் நெற்றி பொட்டும் ஆழிப்பேரலையை அள்ளி முடிந்தது போல கருங்கூந்தலும் ராஜாவை வசீகரிக்க அவள் முகத்தை பார்த்தபடியே நின்றான். ராஜா தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை பார்த்த அந்த பெண் அவனை பார்த்து, ஹலோ, என்னங்க பொண்ணையே பார்த்ததில்லையா என சிரித்து கொண்டே கேட்க அவன் அவள் அழகிலும் மயக்கும் குரலிலும் மயங்கி அவளை கண் சிமிட்டி பார்த்தபடியே நின்றான். அதை பார்த்து கொஞ்சம் வெறுப்பானவள், என்னங்க ஒரு பொண்ணு வந்து உங்க கூட பேசினா என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களா என அவள் கோவிக்க அவள் அழகில் மயக்கத்திலிருந்து மீண்டவன், இல்லைங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அதான் உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தேன் என மெதுவாக சிரித்தான். பொய் தானே சொல்றீங்க என அவள் கேட்டதும், ஐயோ சத்தியமா உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை, நான் கிராமத்திலிருந்து இப்பத்தான் எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தேன் என்று ராஜா வெகுளித்தனமாக சொன்னதும் அவள் அவன் பேச்சை ரசித்தாள். அப்போது ராஜா, இப்ப என்னங்க நீங்க என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்று அவன் கேட்டதும், இல்ல இவ்வளவு சிரிச்ச முகத்தோட வெகுளித்தனமா பேசுற பையனை இப்பத்தான் நான் பார்க்கிறேன் என்று ராஜாவை ரசித்து பார்த்தாள். சில நிமிடமானதும் அவள் ராஜாவிடம், ஏங்க இன்னும் தூங்காம வெளியே நடந்துகிட்டு இருக்கீங்க என கேட்டதும், புது இடம் அதான் தூக்கம் வரல என்று அவன் சொல்ல, தூக்கம் வரலையா, சரி வாங்க அந்த ரோடு வரைக்கும் நடந்து போயிட்டு வருவோம் என அவள் கூப்பிட்டதும் ராஜா தயங்கினான். அவன் தயங்குவதை பார்த்து அவள், ஏங்க என் கூட நடந்து வாங்கன்னு தானே சொன்னேன், அதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் என கேட்டதும், இல்லை ஒரு பொண்ணு கூட நைட்டு 12 மணிக்கு நடந்து போனா பார்க்குறவங்க தப்பா நினைப்பாங்க, என் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்னை அடிப்பான், அதான் பயமா இருக்கு என ராஜா சொன்னதும் அவள் சிரித்தாள். பிறகு, என்னங்க நீங்க அண்ணனை அடிப்பான் பார்க்குறவங்க தப்பா நினைப்பாங்கன்னு சொல்றீங்க, சும்மா வாங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க என ராஜாவை அழைத்து கொண்டு காம்பவுண்டுக்குள் இருந்த ரோட்டில் நடந்து சென்றாள். அப்போது எதிரே வந்த ஒருவர் ராஜாவை பார்த்து, என்னப்பா தூக்கம் வரலையா, இப்படி நைட்ல நடந்துகிட்டு இருக்க என்று கேட்டுவிட்டு அவன் கூட வந்த பெண்ணை எதுவும் கேட்காமல் சென்றார். பிறகு ராஜாவும் அந்த பெண்ணும் கொஞ்ச தூரம் நடந்து சென்ற பிறகு அவரவர் வீட்டிற்கு சென்று தூங்கச் சென்றனர். காலையில் தூக்கம் கலைந்து எழுந்த ராஜா அந்த பெண்ணை பார்ப்பதற்காக கதவை திறந்து வெளியே வந்து அவள் வீட்டை எட்டி பார்த்தான். அவள் வீடு பூட்டியிருந்தது. அதை பார்த்ததும், இவ்வளவு காலையில பூட்டிட்டு இவ எங்க போனா என்று நினைத்துவிட்டு தன் அண்ணன் அண்ணியோடு எப்போதும் போல பேசிக்கொண்டிருந்தான். பிறகு இரவு 8 மணியிலிருந்து அவள் வந்துவிட்டாளா என அவளுடைய வீட்டையே எட்டி பார்த்து கொண்டிருந்தான். அவள் வீடு பூட்டியே இருந்தது. ஆனால் இரவு 12 மணி ஆனதும் அவள் வீடு திறந்திருந்தது. அவள் வீட்டை விட்டு எப்போது வெளியே வருவாள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தான் ராஜா. சில நிமிடங்களுக்கு பிறகு அவள் நேற்று பார்த்த அதே அழகோடு வெளியே வந்தாள். அவள் வந்ததும், என்னங்க பகல் பூரா வீடு பூட்டியிருக்கு, அப்படி என்ன வேலை பார்க்குறீங்க என்று ராஜா கேட்டதும் அவள் அதற்கு பதில் ஏதும் சொல்லாமல், நீங்க அழகா இருக்கீங்க என்று பேச்சை மழுப்பினாள். பிறகு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு இருவரும் தூங்கச் சென்றனர். இப்படியே இவர்கள் இருவரும் ஒரு வாரமாக இரவு நேரம் மட்டும் பேசிக்கொண்டே இருந்தனர். ஒரு வாரம் முடிந்ததும் ராஜா அந்த பெண்ணின் மீது காதல் கொண்டான். அந்த காதலை அவளிடம் எப்படியாவது சொல்லிவிட வேண்டும் என்று துடித்தான். 10 நாட்கள் கழித்து ராஜாவின் அம்மா அவனை கூப்பிட வந்தாள். ஆனால் ராஜா ஊருக்கு வர மறுத்துவிட்டான். ஊருக்கு வராத காரணம் கேட்க அவன் சொல்ல தயங்கினான். பிறகு ராஜாவின் அம்மா அவன் அருகில் சென்று, ஏன்பா ஊருக்கு வரமாற்ற, அம்மா உன்னைய திட்டுறேனா என கேட்டதும் அவன் இல்லை என தலையசைத்தான். அப்புறம் ஏன் வரமாற்ற என கேட்டதும், நான் சொல்லுவேன், ஆனா நீ திட்டுவ, என்று அவன் அம்மாவிடம் சொன்னான். சரி, அம்மா திட்டமாட்டேன் சொல்லு என்றதும், நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் என்று அவன் அம்மாவிடம் சொல்ல, பக்கத்தில் இருந்த மாணிக்கமும் அவன் மனைவியும், ஏண்டா நீ வந்து ஒரு வாரம் தானே ஆகுது, அதுக்குள்ள எந்த பொண்ணை லவ் பண்ண என கேட்க, நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கிற பொண்ணத்தான் என்று ராஜா சொன்னதும் மாணிக்கமும் அவன் மனைவியும் ஒரு நிமிடம் பயந்து போனார்கள். மறுபடியும் மாணிக்கம் தன் தம்பியை பார்த்து, ராஜா நம்ம எதிர்த்த வீட்டு பொண்ணையா சொல்ற என்று கேட்டான். அதற்கு அவன், அண்ணே நம்ம வீட்டுக்கு நேரா இருக்கிற எதிர்த்த வீட்டு பொண்ணத்தான் என்று உறுதியாக சொன்னதும் தன் தம்பியை பார்த்து மாணிக்கம், டேய் அந்த பொண்ணு சூசைட் பண்ணி செத்து போய் 3 மாசம் ஆகுதுடா, நீ என்னடா அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்ற என்று அதிர்ச்சியாக கேட்டான். அண்ணே சும்மா சொல்லாத, அந்த பொண்ணு கூட டெய்லியும் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் என்று ராஜா சொன்னதும் மாணிக்கம் தம்பியை கோபத்துடன் அந்த எதிர்த்த வீட்டுக்கு கூட்டிச் சென்று, இங்க பாத்தியா இந்த வீடு பூட்டியே தான் இருக்கு, வா உனக்கு பக்கத்து வீட்டில் போய் இதை புரிகிற மாதிரி சொல்றேன் என்று அண்ணே அண்ணே என பக்கத்து வீட்டு கதவை தட்டி, அண்ணே அந்த வீட்டில் இருந்த பொண்ணு இறந்து எத்தனை மாசம் ஆச்சு என்றதும் அவர் 3 மாசம் இருக்குமே தம்பி என்று சொல்ல ராஜா அதிர்ச்சி அடைந்து எதை நம்புவது என்று புலம்பினான். பிறகு அவர், மாணிக்கம் உன் தம்பி நைட்டு 12 மணிக்கு தனியா ஏன் வெளியில நடந்துகிட்டு இருக்கான் என்று கேட்டதும் ராஜா இன்னும் அதிர்ச்சி அடைந்தான். இந்த அதிர்ச்சி கண்ணீராக மாறியது. ராஜா அழுவதை பார்த்த அவனுடைய அம்மா 2 மகன்களையும் மருமகளையும் அழைத்து கொண்டு கிராமத்திற்கு வந்துவிட்டாள். கிராமத்திற்கு வந்தும் அவளை மறக்க முடியாமல் ராஜா தவித்தான். கிராமத்திற்கு வந்தும் தூக்கம் வராததால் அவன் வீட்டின் கதவை திறந்து வெளியே வந்தான். அப்போது அவன் காதலித்த அந்த பெண் வீட்டு வாசலில் அவனுக்காக அழகாக காத்திருந்தாள். அவளை பார்த்ததும் ஏதோ ஒரு பயத்துடன் அவள் அருகில் சென்று, ஏன் என்னை ஏமாத்தின, நீ செத்து போய் 3 மாசம் ஆகுதுன்னு சொல்றாங்க என்று கேட்கவும் அவள் அழுதாள். உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா? உன்னைய மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வாழணும்னு தான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்டேன். நான் எப்பவும் 12 மணிக்கு அந்த கதவு பக்கத்தில் வந்து நிற்பேன். ஆனால் நான் யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டேன். உன் கண்ணுக்கு மட்டும் நான் எப்படி தெரிஞ்சேன்னு எனக்கு தெரியலை. நான் எப்பவும் போல உன்னை வந்து பார்த்துட்டு போகிறேன். என்ன நீ எதுவும் சொல்லாத, உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். உன் இஷ்டம் போல நீ ஆசைப்படுற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க. உன்னை நான் தூரம் நின்று பார்த்துட்டு போயிடுவேன். நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு என்று சொல்லி அவள் மறைந்து விட்டாள். ராஜா ஏதோ ஒரு மன நிம்மதியோடு தூங்கச் சென்றான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.